Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகுற ஒரு பொருள், இதை வந்து நம்ம எப்படி பயிரூக்கியா மாத்துறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து பட்டாணி. நான் வாங்கிட்டு வந்ததுல புழு வச்சிருச்சு. இதுக்கு மேல வந்து நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது, பூச்சி நிறைய வச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வீட்டில் அனுபவம் நடக்கும். நம்ம வாங்கிட்டு வர பொருளே பழையதா இருக்கலாம், அல்லது வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம மறந்துடலாம். இந்த மாதிரி பொருட்கள் நமக்கு பருப்புல இருந்து பட்டாணி, சுண்டல், இந்த மாதிரி எதுவா வேணா இருக்கலாங்க. இது வீணாகும் போது நம்ம இதை தூக்கி போட வேண்டியதுல இது அருமையான ஒரு பயிரூக்கியா நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி நீங்க மாத்தணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பட்டாணியை நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நாள் அளவுக்கு நீங்க ஃபுல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பூச்சிங்க நிறைய உள்ள இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க இப்படி ஊற வச்சுட்டு இதை நல்லா மிக்சியில போட்டு அரைச்சுக்கோங்க. இதை அரைச்சு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கலவையா அரைச்சு எடுத்துக்கலாம். இது நீங்க ஒரு வேஸ்ட் மிக்சி ஒன்று இந்த நம்ம பயிரூக்கிலாம் தயார் பண்றதுக்காக வச்சுக்கோங்க. நம்ம நார்மல் இதுல யூஸ் பண்ணோம்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை, இதை கழுவி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு கால் லிட்டர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம எந்த பொருட்கள் போட்டோம்னாலும் அப்படியே முழுசு முழுசா செடிகள்ல போட்டுறக்கூடாது. இதுவே நம்ம தரைத்தளங்கள்ல இருக்க செடிகளா இருந்தா போடலாம். அது வந்து தரைத்தளங்கள்ல இருக்க செடிகள் வந்து எந்த பாதிப்பும் ஆகாது. ஆனா வந்து தொட்டிகள்லயோ அல்லது பேக்லயோ நம்ம வச்சிருக்க செடிகள்ல இந்த மாதிரி பொருட்கள், சிலர் சாப்பாடு போடுவாங்க, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் அதுல போடுவாங்க. அந்த மாதிரி போட்டா என்ன ப்ராப்ளம் வரும்னா, அந்த உணவுப் பொருட்கள் வந்து மக்கரும் போது நல்ல ஹீட்டை வெளியிடும். அது ஹீட்டு வெளியிடும் போது அந்த செடியினுடைய வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாதிப்பாயிரும், அதோட புழு வச்சிரும். அப்புறம் அந்த செடி கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவிஞ்சு போயிடும். சோ அதனால வந்து அப்படியே காஞ்சிரும், நமக்கு காரணமே தெரியாது. அதனால எந்த பொருள் போட்டீங்கனாலும் சரி, இது நீங்க வந்து இந்த பயிர் வகையாவும் இருக்கலாம், இல்ல சாதம் மீந்திருந்தா கூட நம்ம அதையும் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய போட்டுறக்கூடாது, எது எப்பயுமே நிறைய போட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி வந்து லிக்விடா இருக்கணும். நம்ம எந்த பொருளை கலந்தோம்னாலும் இந்த அளவுக்கு லிக்விடான பதத்துலதான் நம்ம கலக்கணும். இதை இப்படி கலந்துட்டு நம்ம ஊத்தணும் அப்படின்னா செடிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதுக்கு கடலை புண்ணாக்கு நம்ம போட்டோம்னா எந்த அளவுக்கு சத்து கிடைக்குமோ அதே அளவுக்கு உண்டான சத்து இந்த மாதிரி பயிர் வகைகள் எல்லாம் பருப்பு வகைகள்ல கிடைக்கும். நமக்கு வேஸ்ட் ஆகும் போதோ அல்லது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வீட்டுல வேஸ்ட் ஆகும் போதோ நம்ம சொல்லி வச்சோம்னா வாங்கி நம்ம வீட்டு தோட்டத்துக்கு இந்த மாதிரி உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து நல்லா புளிக்க வச்சிடணும். நீங்க ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா புளிக்க வச்சிட்டீங்கன்னா மேல அப்படியே முட்லி முட்லியா வந்திருக்கும். புளிக்க வச்சதுக்கு அப்புறமா நீங்க இந்த மாதிரி அடிச்சு ஊத்துனீங்கன்னா இதுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். நீங்க இதுக்காக சிரமப்படலாம் வேண்டியதில்லை. மொத்தமா மட்டும் இருக்கக்கூடாது. நீங்க எவ்வளவு லிக்விடா இருக்குன்னு பாருங்க. இது ஊத்துனோம்னா அந்த செடியில திப்பி திப்பியா நிக்காது. திப்பி திப்பியா நின்னா புழு பிடிச்சிரும். அது நிறைய பேர் அனுபவத்துல பாத்திருப்பீங்க. இப்ப இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊத்தலாம்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம செடிகளுக்கு ஊத்தும் போது நல்லா கொத்து கொத்தா பூ பிடிக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு கனகாம்பரம். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் கனகாம்பரம் வளர்ப்பு எப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு கொத்து கொத்தா பூ பிடிச்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்டேஜ் ஆகிற பொருளையும் தூக்கி போடாம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல பயிரூக்கியா செயல்படும். அதோட பூக்கள் வந்து உங்களுக்கு கொத்து கொத்தா பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதுல நீங்க இதை வந்து நீங்க இப்படி ஊத்தி விட்டீங்கன்னா போதும். ஸ்ப்ரேயர்ல எல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க, ஸ்ப்ரேயர் அடைச்சுக்கும். அதனால இந்த மாதிரி ஊத்தி விட்டுருங்க, அது போதும். உங்களுக்கு செடிகள் நல்லா ஆரோக்கியமா வரும். இதை நீங்க முயற்சி பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.